விழுப்புரம் மாவட்டத்தில் அதிமுக காலத்தில் இளவரசிக்காக வானூர் தாலுகாவில் கொஞ்சம் எடச்சேரி பொய்யானம் தயார் செய்து மரக்காணம் பத்திரப்பதிவுகளில் பதிவு செய்யப்பட்டு பல கோடி வங்கிகளிலும் சென்னையிலும் டெல்லியிலும் வாங்கப்பட்டு விடப்பட்டது. இது மீண்டும் நிலத்தை ஏலம் விட்டு மீண்டும் ஏமாற்றல் மீண்டும் எடுக்கப்பட்டு பட்டா மாற்றம் மாற்றப்படுகிறது. மேலும் தரிசு என்று மாவட்ட பதிவாளரால் விசாரணை செய்து எதிரி சித்திக்கு புறப்பட்டு ஆஜராகவில்லை மற்றும் இந்த நிலத்தை பட்டா மாற்றி ஆஜராகவில்லை என்று எனக்கு பதில் தந்து கடலூர் கடலூரில் அப்பீல் செய்து ப பத்திரப்பதிவாளர் மீது நடவடிக்கை கோரியும் இதுவரை எந்தவித முன்னேற்றமும் இல்லை. மேலும் மேலும் இந்த தவறு நட நடைபெறுகிறது. மரக்காணம் பத்திரப்பதிவாளத்தில் அதிக ஊழல். மற்ற மரக்காணம் பத்திரப்பதிவாளத்தில் பாபு காலத்திலிருந்து இன்றைய தேதி வரை ப திருட்டு பத்திரம் பதிவு செய்வது, போலி ஆவணங்கள் தயார் செய்வது, போலி ரெக்கார்டுகள், போலி நபர்கள் தயார் செய்து நிலத்தைகளை பட்டா பட்டாவாக்குவது. இதற்கு வருவாய்த்துறையும் உடனடியாக செயல்பட்டு காவல்துறையும் செயல்படுகிறது. இதில் நான் நேற்று ஆய்வு செய்ததில் வடிவேலு என்பவன் புகாரின் பேரில் விசாரணை செய்து ஒரு பத்திரம் பதிவு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பன்னெ பன்னெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கே கேன்சல் செய்யப்படுகிறது செய்யப்படுகிறது. இன்று வரை எந்தவித முன்னேற்றமும் இல்லை. காவல்துறை புகார் தந்ததாக காட்டி அந்த புகாரை அழைத்து புகாரை வாபஸ் பெற வைத்து வெள்ளை மையில் வைக்கப்பட்ட காப்பி என்னிடம் உள்ளது. மேலும் ப பதிவாளர் மாவட்ட பதிவாளர் போட்ட தபாலிற்கும் இதுவரைக்கும் பதில் பெறவில்லை. காரணம், மாவட்ட பதிவாளர் அவர் மூலியமாக லஞ்சம் பெறுவதற்கு காரணத்தால் இந்த செயல்பாடு. மேலும் இதை போல் இரநூத்தி முப்பத்தொன்பது ஏக்கர் இப்பொழுது கொஞ்சமனும் எடச்சேரி வனத்துறை இடங்களும் காங்கிரஸ் மூன்றும் பங்கு போட்டு தயார் செய்தது. தைலாவரம் ராஜேந்திரனாலும் சித்திக்கு லிமிடெட் சம்சுதீன் பாயினாலும் தயார் செய்ய தயாரிக்கப்பட்டு அது கேன்சல் செய்யப்பட்ட கணக்கில் காட்டப்பட்டு இன்று சோலார் பேனல் பேனல் முன்பு இறக்கப்பட்டுள்ளது ஜியோ கம்பெனி என்று. பல லட்சங்கள் ஊரில் கைமாறுகிறதாக மாறுவதாக தெரிகிறது. ரகசியமாக சில போலி ஆவணங்கள் தயார் செய்து பத்திரப்பதிவு செய்ய தயார் நிலையில் உள்ளது. எந்த ப அலுவலகத்தில் ப பதிவு செய்கிறார்கள் என்று விரைவில் வெளியிடுவேன். இப்படிக்கு தம்புமல்லா இடிமுரசு நிறுவனர். ஒன்று.